நேற்று நடந்த பஞ்சாப் மும்பை மேட்ச்சில் பஞ்சாப் வந்து மும்பை இந்தியன்ஸை ஜெயிச்சு QUALIFIER ஒன் ஆட தகுதி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி Mumbai INDIANS தோத்ததுனால எலிமினேட்டர் ஆட போகிறாங்க. நேற்று நடந்த மேட்ச் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சாக இருந்தது. ஏன்னா பஞ்சாப் வந்து மொதல் டைம் மும்பை இந்தியன்ஸை இந்த சீசனில் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சா QUALIFIER ஒன்னுங்கிறதுனால ஸ்டேக் அதிகமாக இருந்தது. ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு பவுலிங் போட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த டீம் வந்து ரொம்ப நல்லா பிளான் பண்ணி வந்திருந்தாங்க. மும்பை இந்தியன் பிளேயர்ஸ்க்கு வந்து எப்படி பவுலிங் போடணும், எப்படி ரன்னை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாமே வந்து தெளிவாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் அவங்க Mumbai INDIANS பேட்டர்ஸை ஃப்ரீயாக ரன் அடிக்கவே விடலை. ரிக்கில்டன், ரோஹித் சர்மா, திலக் வர்மான்னு சொல்லி யாருமே வந்து ரன்னே அடிக்கலை. ரொம்ப சிரமப்பட்டாங்க ரன்னா பால் ரன் அடிக்கவும். சூரியகுமார் யாதவ் ஒரு பக்கம் போராடிட்டு இருந்தாலும் மற்ற யாராலையுமே வந்து ஃப்ரீ ஃப்ளோயிங்காக ரன் அடிக்க முடியல. ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மாலாம் சீக்கிரம் அவுட் ஆனதுனால மும்பை இந்தியன்ஸ்க்கு அந்த மிடில் ஆர்டரில் ஒரு புஷ்ஷே கிடைக்கல. அது இல்லாமல் இவங்களோட ஃபீல்டிங் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. பவுண்ட்ரி போக வேண்டிய பாலை எல்லாமே வந்து தடுத்து நிறையா ரன்னை ஃபீல்டிங்லேயே சேவ் பண்ணாங்க. அதுவே வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு பிரச்சனையாக போச்சு. கடைசியில் பத்தொம்பதாவது ஓவரில் இருபத்தி மூணு ரன் அடித்த Mumbai INDIANS இருபதாவது ஓவர்லேயும் அதே மாதிரி அடித்து போன மேட்சை மாதிரி ஒரு இரநூறு ரன்னை புஷ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு சூப்பரான ஓவர் போட்டார். கடைசி ஓவரில் வெறும் மூணே ரன் தான் கொடுத்ததுனால Mumbai INDIANS வந்து வெறும் நூற்றி எண்பத்தி நாலு ரன் தான் அடித்தாங்க. நூற்றி எண்பத்தி நாலு ரன் வந்து இந்த பிச்சில் ஒரு ஆவரேஜ் ஸ்கோர் தான் அப்படி இருந்தாலும் Mumbai INDIANS வந்து ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் மும்பை இந்தியன்ஸால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியலை. எடுத்த உடனே தீபக் சஹர் வந்து காலில் ஏதோ இன்ஜுரி போலன்னு சொல்லி காலுக்கு கட்டு போட்டார். அதுக்கடுத்து அவர் அந்த ஓவரை மெய்டன் ஓவராக போட்டாலும் அதுக்கப்புறம் தீபக் சஹரை அடிச்சிட்டாங்க. பும்ராவை தவிர எந்த பவுலரையுமே வந்து அவங்க விட்டு வைக்கலை. முக்கியமாக பிரப்சிம்ரன் சிங் அவுட் ஆனதுக்கப்புறம் பிரியாங்ஷ் ஆர்யாவும் ஜாஸ் இங்கிலீஷும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. யாரை அடிக்கணும் யாரை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடின மாதிரி இருந்தது. சில பவுலர்ஸை வந்து ஜாஸ் இங்கிலீஷ் அடித்தார், சில பவுலர்ஸை வந்து பிரியாங்ஷ் ஆர்யா அடித்தார். ஆனால் பும்ராவை வந்து ரெண்டு பேருமே தட்டி தட்டி தான் ஆடினாங்க. பும்ரா மட்டும் ஒரு பக்கம் நல்லா பவுலிங் போட்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் எல்லாரையுமே இவங்க அடித்தாங்க. முக்கியமாக Mumbai INDIANS வந்து இந்த நிலைமைக்கு வர காரணமாக இருந்த மிச்சல் சாண்ட்னரை ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர்லேயே அடித்து தள்ளிட்டாங்க. இதனால் மும்பை இந்தியன்ஸால் மேட்சுக்குள்ளே ஒரு கம்பேக்கே கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா பேட்டிங் பண்ண PUNJAB KINGS பத்தொன்பதாவது ஓவரில் நூற்றி எண்பத்தி நாலு ரன்னை சேஸ் பண்ணி மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கடைசியில் வந்து ஒரு சிக்ஸ் அடித்து மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு. இதன் மூலம் அவங்க வந்து QUALIFIER ஒன்று போயிருக்காங்க. அவங்க QUALIFIER ஒன்னில் யாரை ஆட போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்றைக்கி நடக்க போகிற ஐபிஎல்லோட கடைசி லீக் மேட்சான ஆர்சிபியும் எல்எஸ்ஜி மேட்ச்சில் தெரிஞ்சிடும். ஆர்சிபி ஜெயிச்சா ஆர்சிபி மேலே போய் இவங்க கூட போய் விளையாடுவாங்க. ஆர்சிபி தோத்தா பஞ்சாப் கூட குஜராத் டைட்டன்ஸும் Mumbai INDIANS கூட ஆர்சிபியும் விளையாட போகிறாங்க. பார்ப்போம் இந்த கடைசி மேட்ச் எப்படி போகுது அப்படின்னு.